ओम शांति।
ஓம் சாந்தி. இன்று சத்துகுருவாரம் அன்று தங்கள் அனைவருடைய அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் வதனத்திற்கு சென்றேன்.
आज सतगुरुवार के दिन आप सबके
வதனத்திற்கு சென்றதுமே என்ன பார்க்கிறேன் என்றால், ஒரு புறம்
स्नेह भरी यादें लेकर जैसे ही मैं वतन में पहुंची
மிகவும் அழகாக
तो वतन में जाते
சால்வேஷன் நடைபெற்று கொண்டிருந்தது.
क्या देखती हूँ, एक तरफ
பாரதத்தினுடைய சுதந்திர சுதந்திர நிமித்தமாக அநேக விதமான செலப்ரேஷன், மேலும்
बहुत सुंदर सेलिब्रेशन चल रहे थे और भारत की आज़ादी के निमित्त कई प्रकार के सेलिब्रेशन
பாரதத்தினுடைய இதிகாசத்தில் மிகவும் அற்புதமான ஒரு அற்புதமான கேலரி தயார் செய்யப்பட்டிருந்தது.
और भारत के इतिहास के एक बहुत सुंदर ऐसी गैलरी बनी हुई थी
அதில் அனைவரும் மிகவும் ஊக்கம் உற்சாகத்தோடு இருப்பதாக காட்சி தென்பட்டது.
और सबके अंदर बड़ा उमंग और बड़ा अच्छा दृश्य दिखाई दे रहा था और बाबा दूर से उस दृश्य को देख रहे थे।
பாபா ரொம்ப தூரத்திலிருந்தே அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தார். நானும் பார்த்து கொண்டிருந்தேன். பாரதத்தில் இவ்வளவு பெரிய வீரர்கள், இதில் அவர்கள் தியாகம், தேசபக்தி நிறைந்தவர்களாக உதாரணமாக தெரிந்தார்கள்.
तो मैं भी देख रही थी कि भारत के ऐसे वीर जिन्होंने त्याग और बलिदान से एक ऐसा सुंदर उदाहरण प्रस्तुत किया।
பாபா கூறினார், நாடகத்திற்குள் இந்த பாரதத்தினுடைய மகிமை மிகவும் விசேஷமானதாகவும் பாகம் அமைந்துள்ளது என்றார்.
और बाबा ने कहा कि ये ड्रामा के अंदर ये भारत की महिमा का एक विशेष पार्ट है और सबको ऐसे ही बाबा दृष्टि दे रहे थे।
நீங்கள் அனைவரும் கூட அங்கே திருஷ்டி பெற்றுக்கொண்டிருந்தீர்கள். அனைவரிடமும் லைட் கிரணங்கள் சென்றடைந்து கொண்டிருந்தது. அற்புதமான காட்சியாக தெரிந்தன. சிறிது நேரத்திற்கு பிறகு வெகு தூரத்தில் சத்திய உலகம் மிகவும் அற்புதமான காட்சி தென்பட்டது.
सबके पास लाइट की किरणें पहुंचती थी और उनके स्वरूप बदलते जा रहे थे।
அதில் ராஜாக்கள், மகாராஜாக்கள் இருந்தார்கள்.
दूसरी तरफ क्या देखती हूँ, थोड़ा दूरी पर सतयुगी दुनिया के बहुत सुंदर नज़ारे थे।
ஒரு மிகப்பெரிய சபை தென்பட்டது. நிறைய தோட்டங்கள் இருந்தது. இயற்கையான காட்சிகள் இருந்தன.
उसमें राजाओं महाराजाओं की एक सभा लगी हुई थी और कहीं पर गार्डन और नेचुरल ब्यूटी, फरिश्ते, देवताएं, पशु पक्षी अपने संपूर्ण स्वरूप में दिखाई दे रहे थे।
ப ஃபரிஷ்தாக்கள், தேவதைகள், பசு பட்சிகள் அனைவரும் தன்னுடைய சம்பூர்ண சொரூபத்தில் தென்பட்டார்கள். பாபா இக்காட்சியை பார்த்து கொண்டே குழந்தைகளை பாபா இமர்ஜ் செய்தார். பாபா கூறினார், குழந்தாய், குழந்தைகளே, தன்னுடைய சொரூபத்தை நினைவில் இருக்கிறதா என்று கேட்டார்.
तो वो बाबा ने देखते हुए आप सब बच्चों को इमर्ज किया। बाबा ने कहा, बच्चे आपको अपनी
அனைவரும் அந்த சொரூபத்தில் மூழ்கி விடுகிறார்கள். கோப கோபிகள் டான்ஸ் ஆடுவது போல எல்லாரும் மகிழ்ச்சியாக நடனமாட ஆரம்பித்தார்கள்.
स्वयं की यादें स्मृति पर है। तो सब बच्चे ऐसे उन यादों में खो जाते हैं बहुत खुशी में, और जैसे कि गोप गोपियां रास करती हैं, वो सब के सब रास करने लगे और एक कुछ सेकंड के लिए तो जैसे कि सब के सब अपनी नई दुनिया में ही पहुंच गए हैं।
சிறிது நேரத்தில் அனைவரும் புதிய உலகத்திற்கே போய் சேர்ந்து விட்டார்கள். பாபாவும் புன்னகை செய்து கொண்டிருந்தார். பாபா கூறினார், குழந்தைகளுக்காக அந்த காலம் இன்னும் தூரத்தில் இல்லை என்றார். நீங்கள் புதிய உலகத்தில் போய் ராஜ்யம் செய்ய போகிறீர்கள் என்றார்.
तो बाबा भी मुस्कुरा रहे थे।
பிறகு பாபா பார்த்து கொண்டிருக்கிறார், குழந்தைகள் இப்பொழுது எந்த புருஷார்த்தம் செய்ய வேண்டும்?
बाबा ने कहा, बच्चों के लिए अब वो समय दूर नहीं कि अपनी नई दुनिया में जा कर के राज्य करेंगे।
பிறகு பாபா கூறினார், என்ன புருஷார்த்தம் செய்ய வேண்டும் என்றால், எல்லாருடைய சொரூபமும் தேவி தேவதா சொரூபமாக, ஆதி சொரூபமாக எல்லாரும் வந்து ராஜ சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது போல தோன்றியது.
फिर बाबा ने कहा कि बाप देख रहे हैं कि बच्चों को अभी कौन से पुरुषार्थ में रहना है। तो जैसे बाबा ने कहा ना, कौन से पुरुषार्थ, तो सबका वो स्वरूप आदि देवी देवताओं के रूप में दिखाई दे रहे थे।
அந்த காட்சியை பார்த்துவிட்டு பாபா கூட மகிழ்ச்சியோடு புன்னகை செய்து கொண்டிருந்தார்.
सब तखत पर विराजमान थे और वो इतना सुंदर दृश्य था कि सब के सब विराजमान हैं और बाबा भी उसको देख कर के आप बहुत मुस्कुरा रहे थे।
சில வினாடிகளுக்கு பிறகு என்ன பார்க்கிறேன் என்றால், சில குழந்தைகள் நல்ல அலங்காரம் செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இன்னொரு புறம் சென்று விட்டார்கள். ராஜ ஆடை இருந்தது, அது சிம்பிள் ஆகிவிட்டது.
कुछ सेकंड के बाद क्या देखते हैं, उस तखत से कुछ बच्चे जो सजे हुए थे वो उतर करके दूसरी तरफ चले जाते थे।
சில குழந்தைகள் புரியவே இல்லையே, ஏன் இந்த ஆசனம் ஆடுகிறது என்று யோசிக்கிறார்கள்.
तो उनका जो राजाई पोशाक था वो एकदम सिंपल हो जाता था।
சில பேர் தன்னுடைய சிம்மாசனத்தை பத்திரமாக பாதுகாப்பதில் ஈடுபட்டிருந்தார்கள்.
कुछ बच्चे ऐसे थे, उनको समझ नहीं आता था कि उनका ये तखत क्यों हिल रहा है।
பிறகு பாபா அனைத்து குழந்தைகளையும் நேர் எதிரில் இமர்ஜ் செய்கிறார்.
कुछ ऐसे बच्चे थे वो अपने तखत को ही संभालने में लगे हुए थे।
பாபா எப்பொழுதுமே மனம் என்ற மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர வைக்கின்றார்.
तो इतना होने के बाद फिर बाबा ने सब बच्चों को सामने इमर्ज करते हुए कहा कि बाप हमेशा बच्चों को तख्त नशीन बनाते हैं और तख्त नशीन देखना चाहते हैं, लेकिन बच्चे बीच बीच में बाप के जो दिल तख्त हैं वहाँ पर विराजमान होते हुए भी बाहरी प्रभाव के कारण उस तख्त से उतर करके एक साधारण रूप में आ जाते हैं।
சிம்மாசனத்திலேயே எப்பொழுதும் அமர்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் குழந்தைகள் இடையிடையே மனம் என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தாலும் வெளி பிரபாவத்தின் காரணத்தினால் அந்த சிம்மாசனத்திலிருந்து கீழே இறங்கி சாதாரண ரூபத்தில் வந்து விடுகிறார்கள். இன்னொரு புறம் பா குழந்தைகள் அவ்வப்பொழுது மாயாவை சரியாக அறிந்து கொள்ளாததன் காரணத்தினால் அவர்களுடைய நிலை அவ்வப்பொழுது ஏற்றத்தாழ்வு அடைகிறது.
और दूसरा, बच्चों को कभी-कभी माया की सही पहचान न होने के कारण उनकी अवस्था जो है कभी ऊपर और कभी अच्छे होती रहते हैं।
மாயாவினுடைய உண்மையான ரூபத்தை சில குழந்தைகள் இன்ன வரைக்கும் அறியாமல் இருக்கிறார்கள். சில குழந்தைகள் சதா பாபா கூறுகின்றார், தன்னுடைய ஆதி அனாதி சொரூபத்தில் சதா அந்த நினைவில் நிலைத்திருங்கள் என்கிறார்.
तो माया के सही रूप को बच्चे कई बच्चे हैं जो अभी तक नहीं पहचान पाए हैं, और कई बच्चे हैं जिनको बाबा हमेशा कहते हैं कि अपने आदि अनादि स्वरूप की स्मृति में रहो।
அந்த ஆதி அனாதி சொரூபத்தில் நிலைத்திருந்தால் உங்களுடைய எதிர்கால சொரூபம் கூட எதிரில் தெரிய ஆரம்பித்துவிடும். தற்பொழுதைய ஸ்திதி கூட அந்த ஸ்திதியின் ஆதாரத்தில் பாபாவுடன் அநேக விதமான அனுபவங்கள், அநேக விதமான அனுபவத்தை நீங்கள் செய்ய முடியும் என்றார்.
तो आदि अनादि स्वरूप की स्मृति में रहेंगे तो अपना भविष्य स्वरूप भी सामने दिखाई देगा। और अभी की वर्तमान जो स्थिति है उस स्थिति के आधार से बाप के साथ अनेक प्रकार के अनुभव और अनेक प्रकार की अनुभूतियाँ कर सकेंगे।
பிறகு பாபா கூறினார், இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், பாபா இஷ்ட ரூபத்தை காட்டினார். இஷ்ட ரூபத்தில் பக்தர்கள் இருந்தார்கள். பக்தர்கள் தன்னுடைய மனோ ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக பிரார்த்தனை செய்தார்.
फिर बाबा ने कहा कि अभी बच्चों को क्या करना है। फिर से बाबा ने वो इष्ट रूप दिखाया और इष्ट रूप से जैसे उनके सामने भगत हैं और भगत अपनी मनोकामना पूर्ण करने के लिए प्रार्थना कर रहे हैं, तो बाबा ने कहा अभी बच्चों को अपने इष्ट स्वरूप को पक्का करके उस स्वरूप में टिक करके उस स्थिति में रह करके भक्तों की पुकार सुन उनका भी कल्याण करना है।
பிறகு பாபா கூறினார், குழந்தைகள் இப்பொழுது தன்னுடைய இஷ்ட சொரூபத்தை பக்கா செய்து அந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து பக்தர்களின் கூக்குரலை கேட்டு அவர்களுக்கும் நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்றார். பிறகு பாபா கூறினார், குழந்தைகள் இப்பொழுது நிர்விக்னமாகி அனைவருக்கும், அதாவது பூ பிராமண குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நிர்விக்ன நிலையில் இருப்பதற்கான சகயோகம் செய்ய வேண்டும் என்றார்.
और दूसरी बात बाबा ने कही कि बच्चों को निर्विघ्न बन सभी को, पूरे ब्राह्मण परिवार को निर्विघ्न स्वरूप बनने के लिए सहारा देना है।
சில நேர குழந்தைகள் விக்னங்களால் கீழே விழுந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு பாதை தெளிவாக தெரிவதில்லை, குழப்பமடைந்து விடுகிறார்கள்.
क्योंकि ब्राह्मण परिवार में भी कभी-कभी बच्चे विघ्नों से घिर जाते हैं तो उनका रास्ता उनको क्लियर नहीं समझ आता है और कंफ्यूज हो जाते हैं।
ஆகவே இப்பொழுது புதிய உலகத்தில் செல்லக்கூடியவர்கள் பிராமணர்கள் நிர்விக்ன சொரூபமாக வேண்டும். மேலும் பக்தர்களின் கூக்குரலை கேட்டு அவர்களுக்கு அஞ்சலி கொடுக்க வேண்டும்.
तो बाबा ने कहा अभी जो नई दुनिया में जाना है, ब्राह्मण परिवार को निर्विघ्न स्वरूप बनाना है और भक्तों की पुकार के अनुसार उन्हें अंजलि देकर के बाप के सहारे का उनको अनुभव कराना है।
பாபாவினுடைய துணையை இருப்பதாக அவர்களுக்கு அனுபவம் செய்விக்க வேண்டும். பிறகு பாபா என்ன செய்தார் என்றால், எல்லா குழந்தைக கையிலையும் கொடி கொடுத்தார். அந்த கொடி பெற்றதுமே குழந்தைகள் எல்லாரும் ரொம்ப குஷியாகிவிட்டார்கள்.
फिर बाबा ने क्या किया कि सब बच्चों के हाथ में एक झंडा दिया।
நாளைக்கு நாலாபுரத்திலும் பாரதத்தினுடைய யுத்தம் நடைபெறும்.
तो झंडा जैसे दिया तो सब बच्चे लेकर के बहुत खुश हो रहे थे।
ஆனால் இப்பொழுது குழந்தைகளிடம் பாபா விரும்புகிறார், யார் அந்த மாதிரி கொடியேற்றுகிறார்களோ அந்த கொடியில் கொடிக்கு இடையே நடுவில் மத்தியில் ஒரு வைரம் மின்னிக் கொண்டிருப்பதாக தெரிந்தது.
बाबा ने कहा कल चारों ही तरफ भारत का तिरंगा लहराया जाएगा, लेकिन आप बाबा बच्चों से चाहते हैं कि कौन सा ऐसा झंडा लहराना है।
அந்த வைரத்திலிருந்து நாலாபுறமும் ஒளி பரவி கொண்டிருந்தது.
तो जो झंडा था उस झंडे के अंदर बीच में एक बहुत हीरा चमकता हुआ दिखाई दे रहा था और उस हीरे से चारों तरफ लाइट निकल रही थी और वो लाइट पूरे विश्व के अंदर फैल रही थी।
அந்த ஒளி நாலாபுறமும் உலகில் பரவி கொண்டிருந்தது. பிறகு பாபா கூறினார், இப்பொழுது அத்தகைய சமயமாகும், பாபாவை பிரத்யக்ஷம் செய்ய வேண்டிய சமயமாகும். உலகம் முழுவதும் பாபாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும்.
तो बाबा ने कहा कि अभी समय है बाप की प्रत्यक्षता का, और अभी समय है सारे विश्व के अंदर बाप क्या पहचान देने का, और हर एक आत्मा ये समझे कि यही मेरा बाबा है, यही है, यही है जिसकी तलाश थी।
ஒவ்வொரு ஆத்மாவும் அறியட்டும், இவர்தான் என்னுடைய தந்தை, இவர்தான் இவர்தான் இந்த குரல் யார நாம் தேடிக்கொண்டிருந்தோமோ அவர் இவர்தான் அப்படின்னு சொல்ல வேண்டும். அந்த கொடி மேல் நோக்கி பறந்து கொண்டே இருந்தது. ஆகாயத்தில் கூட அது ஒரு அந்த கொடி இந்திர தனுஷாக மாறிவிட்டது.
तो वो झंडा जैसे दिया तो झंडा ऊपर की ओर उड़ता जा रहा था।
அந்த இந்திர தனுஷிலிருந்து நாலாபுறமும் லைட்டு ஒளிக்கிரணங்கள் பரவி கொண்டிருந்தது.
आसमान की ओर पहुंचते ही आसमान में भी कि इतनी लाइट और शक्ति कहाँ से आ रही है।
அந்த லைட்டு ஒளிக்கிரணங்கள் சாட்சாத்காரம் செய்தார்கள். இந்த லைட்டு சக்தி எங்கிருந்து வருகிறது என்று எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
तो बाबा ने कहा अभी वह समय है कि बच्चों को बाप की प्रत्यक्षता का और बाप बच्चों की प्रत्यक्षता के लिए बच्चों को हर प्रकार से संपन्न बना रहे हैं, लेकिन बच्चों को खुद भी निर्विघ्न बन वो सभी को निर्विघ्न बनाना है।
இப்ப அப்படிப்பட்ட நேரமாகும். குழந்தைகள் இப்பொழுது பாபாவை பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு விதத்திலையும் பாபா சம்பன்னமாக்கி கொண்டிருக்கிறார். குழந்தைகளும் சம்பன்னமாக வேண்டும், பாபாவையும் பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும் என்றால் தானும் நிர்வி நிர்விகனமாக வேண்டும், அனைவரையும் நிர்விகனமாக்க வேண்டும் என்றார்.
फिर बाबा को भोग स्वीकार कराया। बाबा ने सबको वतन में भोग स्वीकार कराते हुए फिर से बाबा ने हर एक के हाथ में झंडा दिया और झंडे के अंदर चारों ही तरफ बहुत चमकते हुए सितारे और बीच में लाइट थी।
பிறகு பாபாவுக்கு போகு ஸ்வீகாரம் செய்வித்தார். போகு ஸ்வீகாரம் செய்வித்த பிறகு ஒவ்வொருவர் கையிலும் கொடி கொடுக்கப்பட்டது. அந்த கொடியில் நடுவில் ஒரு நட்சத்திரம் ஜொலித்து கொண்டிருந்தது.
बाबा ने कहा ये सब मेरे बच्चे पूरे विश्व के चमकते सितारे, आशाओं के सितारे हैं और सारे विश्व की आशाओं को पूर्ण करने वाले, बाप को प्रत्यक्ष करने वाले, सदा ऊंचाई की ओर बढ़ते रहे।
முழு உலகத்திலும் உள்ள என் குழந்தைகள் ஆசை நட்சத்திரங்கள். உலகம் முழுவதும் இந்த உல நட்சத்திரத்தின் மூலமாக எல்லாரோட ஆசையும் பூர்த்தி செய்ய வேண்டும். பாபாவை பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும். சதா நீங்கள் முன்னேறி கொண்டே போக வேண்டும்.
जैसे झंडा जितना ऊंचा बढ़ता जा रहा था, बाबा ने कहा सब बच्चे सदा ऊंचाई की ओर बढ़ते रहे।
எப்படி கொடி மேல் நோக்கி பறந்து கொண்டே இருக்கிறதோ அதே போல குழந்தைகளும் சதா மேல் நோக்கி முன்னேறி கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னார் பாபா.
फिर तो बाबा को मैंने बताया जिन जिन के भोग थे, बाबा ने उन सबको इमर्ज किया और इमर्ज करते हुए उनको दृष्टि देते हुए हर एक को वरदान दिया और सबको याद दिया।
இன்னைக்கு எல்லா போகு நிமித்தமானவங்களெல்லாம் போகு நிமித்தமானவர்களை இமர்ஜ் செய்தார். ஒவ்வொருவருக்கும் வரதானம் கொடுத்தார், திருஷ்டியும் கொடுத்தார். ஓம் சாந்தி.
ओम शांति।